வாவ்.
ஏத்தா ஏத்தா கோயிலுக்கு தொட்டி காவடி எடுக்கிறீ, கரும்பு அப்படியே தூக்கிட்டு போறியே. அதில் வாலி வாங்கிக்கிறேன் ப்ளீஸ்.
கோயிலுக்கு
நான் தெரியாம வந்து கேட்க, நான் போனதுக்கப்புறம் ஊரில் எதுவும் பிரச்சனையா?
ஏன்னு
ஆளு ஊரம் காணா. ஏன் என்ன இல்லை ரேஷன் கடையில் நேரம் அரிசி விட்றாங்களா?
ஊர் காலி பண்ணிட்டு போயிருக்க.
வா
என்ன வாயை பொழக்கிறேன்னு
பொம்பளை கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் காதல் நோய கண்டுபிடிச்சேன்.
என்ன
கண்டுபிடிச்சே கண்டுபிடிச்சே காதல் நோய கண்டுபிடிச்சே
சிஷ்யா சிஷ்யா முட்டை பச்சையா சரியா சரியா மானே மயிலே உறங்கும் குயிலே பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சே நீ ஏன் சின்ன ராசா ஓ தோளுக்காகத்தான்
இந்த மாலை எங்குது?
கல்யாணம் கச்சேரி இப்ப பாட முடியாது, ஏத்தி வச்சுட்டேன். பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சே நீ ஏன் சின்ன ராசா
சின்னராசா, அதை ஏத்துனா இதை இறக்க தெரியாது எனக்கு.
ஏதோ
மோகம்.
ஏதோ மோகம் ஈடோட்டாகும் நேத்து வரு குளிக்கலையே பாத்ரூம்பில் தண்ணி வரலையே சேது பீடி.
யாரு நினைச்சேன் வரும்போதே வீசுனுச்சு.
ஐயோ வலிக்கிட்டு விழுந்துட்டானே.
யோ, நேத்து நீ குளிக்கல, அதுக்கு நாங்களா கிடைச்சோம்?
ஏய் என்ன சொல்ல வர முண்டை?
என்ன
என்ன
நீ என்ன சொல்ற இழிச்சா போல?
என்ன
என்ன?
எத்தனையோ பொம்பளைய நான் பார்த்துருக்கேன், ஆனா ஒன்னே மாதிரி ரெண்டு லிட்டர் கிரைண்டரை நான் பார்த்ததே இல்லை.
ஆஹா, கிரைண்டர் இல்லைன்னா நீ தின்ன முடியாது, நினப்பு வச்சுக்கோ.
இங்க கிரைண்டரா இருங்க, நான் பிளக் போர்டா இருக்கேன்.
பிளக்கு புகஞ்சிராம பார்த்துக்கப்போ.
நானும் இப்படி ஒரு ஜோடியை பார்த்ததே இல்லை.
டொட்டாட்டா யாரு சோனமயனா?
நான் தாண்டா.
இல்லை யானமயன். இன்னும் போலையாவே ஐயா. எனக்குள்ள ஒரு ஊதா சட்டை, என்ன சட்டை ஓட்டது? அந்த பாடி இல்லையா? எடுத்துட்டாங்களா பாடிய?
ஏ பாடியா? ஐயோ,
ஏய் பேச விட்டு பேசுறீ பிறகு பையன் மகளே.
ஏ பறக்கி தீபாய் பண்ண மோனே, என்ன பேச விட்டு பேசு? நீ பேசுவ பாடி கிரின்னு பேசுவ, நான் கேட்டுட்டு இருக்கணுமா? உயிரோட இருக்கிற மனுஷனை போய் பாடிங்களா?
சோசியர் சொன்னார்,
என்ன சொன்னார்?
என்னன்னு
தை முப்பதுக்குள்ள என் வாழ்க்கையில ஒரு தேவதை
ஒரு மாற்றம் வரப்போகுதுண்ணா. வெதே
ஆனா தேவதைன்னு சொன்னா உன்னைய பார்த்தா கலை பூசணி வித மாதிரி இருக்க.
நான் என்ன அத்தை தண்டியா இருக்கேன்?
இருந்தாலும் பரவாயில்ல, சுண்டை வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
இல்லை கேட்குறேன். ம், இனிப்பா இருக்கும்.
இங்க என்ன செய்றீங்க?
ம்
மசுறு கொடுங்குறியா?
ஐயா
ஓ, நீங்க இப்படி மசுரை போட்டோடனே பயந்தவனே. அதெல்லாம் மருதமணி மாதிரி எத்து பல்லுக்கானேன்ட்ட வச்சுக்க.
தெரியல.
யாரு?
ஏய்,
ஏய், அந்த ஆளை பத்தி இங்க பேசிட்டு இருக்காத. மருதமணியா இருந்தானா யாரா இருந்தானா மூக்க பேத்து போடுவோம் பேத்து, தெரியுமில?
அந்த ஆளு எந்த ஆளுன்னு நீ சொன்னீங்கன்னா அப்ப என் மேல உனக்கு எச்சி புத்திய.
எது எச்சி புத்தி? உனக்குத்தான் நெச்சி புத்தி வருது. மாறி ஐயோ, சீப்பு வேற சீச்சுக்க.
உன் மூஞ்சியை பார்க்கும்போது எனக்கு இருபத்தஞ்சு செருப்புட்டு அடிச்ச மாதிரி இருக்கு.
ஓ மூஞ்ச பார்க்கும்போது உனக்கு ஐம்பது பச்சை மிளகாய அரைச்சி வச்சு தேய்ச்ச மாதிரி இருக்கு.
உன்னைய பார்க்கும்போது கபட்டுக்குள்ள புசுவான வச்ச
உன்னை பார்க்கும்போது கவட்டுக்குள்ள புஷ் வெடி வச்ச மாதிரி இருக்கு. சப்பல்
சரவடி பிடிக்கலன்னு நோத்தா ஈறுவடியில் வச்சாங்களாம்.
யார் ஏன் ஓத்தாதான் டங்குவடி.
பழமொழி பேசி பார்ப்போம்.
பேசு பேசி பாரு.
மானங்கட்ட டூ முண்டை, மானங்கட்ட முண்டைக்கு வான வேடிக்கை போட்டாங்களாம் சிம்மக்கல் ரோட்ல டம் டம்.
பத்தினியே பரதேசம் போனாலும் இந்த பையன் படுத்துக்கிட்டு பார்த்தானா.
ரேஷன் கடையில் அரிசி போலன்னு உரச்சாக்கில் உக்காந்தாலாம்.
நெல்லு வளையலன்னு வாயை பொழந்துக்கிட்டு எத்திக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தானா.
ஆ சீமக்கருவை தூறு பெருசுன்னு வாழை மட்டையை போட்டு நக்கிட்டு கிடந்தாலாம்.
ஏ தீம சீமக்கர் வைக்க வாழ மாட்டேங்க, என்ன சம்பந்தா?
ஏ பேசுடி முட்டை போட்ட முட்டை
ஏ யாரா இழுச்ச போல ஆம்பளாட்டே போடாங்கிட்டே.
ஆம்ப்லேட் அப்படின்னா ஏன் அவன் போடுபவன் ஆண்.
ஆ ஏன்? ஆஹா,
கடையில இருட்டானா லைட்.
ஓ
ஐயோ பேசியே கொள்றாங்க. அவனும் வந்தான் கட்டி பிடிக்கல, இவனும் வந்தான் எப்பதான்டா கட்டி பிடிப்பிய?
ஐயோ, எனக்கு அவன் அந்த நோக்கத்திலேயே உட்காந்துருக்கான்.
இது என்ன ஏன்டா பூசணி மண்டை, என்ன பிட்டு படமா? இது எவன் பொண்டாட்டியோ நான் குளிர்காய நினைக்கிறேன் இந்த தவளை மண்டை.
உன் துருத்திய மூடு முதல்ல.
போங்கடா நீங்களும் உங்க காதலும்.
எவன் பொண்டாட்டி இவன் பொண்டாட்டிலாம் பேசிக்கிட்டு இருக்காத, தெரியுமில?
கத்தாழ கள்ளி விறகு ஒடிக்க போனாலாம்.
ஆ கொத்தாம முள்ளு கொத்தாட குத்திக்கிச்சா.
அது அந்த காலம்.
ஆ
கத்தாழ கள்ளி விறகு உடைக்க போனாலும் அங்கே ரெண்டு பேரும் வீடியோ காலில் வர சொன்னானா. கை தட்டலாம்.
எதுக்கு எதுக்கு
அவங்க மூத்திரத்தை குடி உனக்கு புத்தி வரட்டும்.
அவங்க பிய்ய தின்ன அப்பதான் உனக்கு புத்தி வரும். இழுச்சாப்பல அவங்கள கை தட்டி சொல்லிட்டு நீ பக்க பக்கன்னு பாத்துக்கிட்டு இருக்க.
அவங்க ஏன்டி இதுக்காக அவன் கக்கூசு போகிற இடத்துல ஆள் போட சொல்றியா?
ஏடா போய பின்னாடிய மொகரை மூஞ்ச பத்தி ஏற்கனவே அவன் வந்து
புருஷன் கிடைக்காத பொம்பளை போஸ்ட் மரத்தில் கட்டி ஏறினாலாம்.
வாஹா, யார் யார் யாரு புருஷன்?
ஏன்னு ஒரு தடவை வந்து சொல்லி மறந்துடுவேன்.
ஏன்டா அவனுக்கு வராதா வாயில?
பேசு நீங்க, நீங்க பேசுங்க மேடம்.
இல்ல கேக்குறேன்.
என்ன
ஆஹா, சும்மா இருந்து சிட்டுக்குருவிக்கு சோத்து போடுவானே, அது கொண்டைய கொண்டைய ஆட்டிக்கிட்டு கொத்த வருவான் நானா?
தப்பு?
அப்படி.
சும்மா கிடந்த சிட்டுக்குருவிக்கு நல்லா போட்டாலும் வர முடியும்.
ஆ ஏய் ஏடா உங்க ஆத்தா உங்க ஆத்தாவுக்கு இல்லையா அது?
சோத்ததுக்கு போற நோத்தா சூத்து. கதவை சாத்து எனக்கு மொட்டை நாக்கு மேடம்.
ஐயையோ, அப்ப மொட்டையாத்தான் வருமா பேச்செல்லாம்?
அரியக்குடி தூத்துக்குடி அவசரமா ஆண்டியப்படே.
ஆ கோயிலை பார்க்குற சாமிக்கே வாழைப்பழம் கிடைக்கலையா, கோயிலை பார்க்குற பூசாரிக்கு மந்தம்பழம் கேட்குதான்.
கோயில நேர்ந்துக்கிட்டு தீச்செடிக்கு எடுக்காத ஒம்பளை
ஆ
கங்கு வளர்த்து அதுல ஏறி உட்காந்த முண்டாலாம்.
ஏன் வெந்து போச்சா?
வெந்து போனா மயத்தை பிடிச்சி நக்கிட்டு தெரியும் எனக்கு.
ஆ நீ நக்கிடுத்திரா இழிச்சாப்பல.
ஏய்
ஏ ஒள்ளந்து போடுவேன்.
கண்ணாடி பார்க்கையில அங்கே முன்னாடி ஓ மோகந்தான், கண்ணே நீ தூங்கையில சின்ன கொசுபத்தியே மோகந்தான்.
கொசு பத்தியா?
மழை வேஞ்சா தானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசந்தான். பாத மேல போத்திருப்பேன், கையில் ரேக போல சேர்ந்திருப்பேன். ரோசாப்பு சின்ன உப் சோப்பு, லக் சோப்பு சின்ன அமான் சோப்பு, சாதா சோப்பு முறையில்லை, அந்த கம்பெனி சோப்பும் கிடைக்கல. லோலாரா திஸ்மின் காதாரா தில் மேரா திஸ் மல்லாரா தரதா புரதா சரதா.
ஆ வாய முடியா. ஐயய்யா, ஏ இந்தரியா, என்ன உன் வாயில நுழையிறதெல்லாம் பாட்டா?
இந்த நாலு பேரும் விசிட்டிங் கார்டு இருக்காப்பா, என்ன பாட்டு பாடினாலும் அடிக்கிறாங்களடா.
எதுக்குப்பா பேக்ரவுண்ட் அப்படியா?
இந்த உட்காந்துருக்கேன் என் த அண்ணே கவக்கம் பிறந்தா வெட்டிட்டு வந்து வை, எரிச்சலை கலப்பாதை எடுத்துக்கிட்டு எரிஞ்சு விடுவேன். என்ன my set, நம்ம ரெண்டு ஒரு அண்ணன் தம்பி என்ன நக்கல் பண்றியா? லைட்டா அப்படி தூக்கிடுவா.
கவகம்பா.
அண்ணே பிஸ்டன் சரியில்லைண்ணே.
எட்டலையா?
ஆமா, அவர் என்ன பண்ணுவார், மலேசியா சிங்கப்பூர்ல ஏஆர்எம் கச்சேரிக்கு இவர் தான் கீபோர்டு வாச்சாரு.
பீஸ் சரியா போடுறாருலப்பா. ம், மணினா சும்மாவா?
கையை வச்சுட்டு டு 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 பத்தி அவனை நக்கல் பண்ணுறானே அவன். அருவா இருக்கா? ஏப்பா மூஞ்சில அடிச்சு போட்டா நீ. அண்ணே நீ ஒண்ணுமே செய்ய வேணாம், தூரத்தில் கட்டின கொலையா பூரா அவுத்துரு.
நீ போ. எதுக்கு ஏன் அவர் பொழப்புல கை வைக்கிற?
ஹலோ ஹலோ, இங்க இருக்கின்ற என் தாய்மார்கள்லாம் பார்த்தியா?
ஏய் தாய்மார்களா, ஏன் தாய்மார்கள்?
ஆத்தா எனக்கு சப்போர்ட்டா பண்றீங்களா?
ஆ சப்பதா
எனக்கு சப்போர்ட் பண்றீங்களா? ப்ளீஸ் கைதட்டுங்க என் தாய் குளங்களை.
ஏண்டா நீங்களா தாய் குலமா?
ஏய் தட்டான்னு சொன்னா நீ வீட்டுக்கு போக போத.
பால்வாடி பக்கி.
ஏய் நீ வீட்டுக்கு போறே எடுத்துட்டு வதக்கணும் எரிஞ்சு விடுவேன். என்ன தட்டாத? என் சீமா சமத்தி அப்படி சிச்சு
ஹலோ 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 ப்ரோ,
தட்டாதீங்க, நம்மள இனிச்சு புடுங்குது. ஈ
அது ஏன் ஆளு என்ன அங்க உனக்கு தட்டுனால ஏன் கோவம் அங்க எகிரிட்டு வருது? முகரை பார்த்தா காலைல தெரு பக்கம் போக முடியாது.
இப்ப என் சீ இங்க இருக்கிற ஒவ்வொரு என் சித்தரம்பு பூரா கிளப்பி விட்டேன்னா உன் தொட பொக்கலை விழுந்து போவான்.
நான் போச்சுக்கோ. ஆ ஆ ஆ ஏன் உனக்கு பொக்கல விழுவாதா?
கைதட்டுங்க ப்ரோ. என்ன சொன்னாலும் செய்வாங்க. டவுசரை கழட்டுங்கடா.
ஐயய்யா
எவ்ரி மார்னிங். இப்ப சொல்லல,
முருகா, ட்ரௌசரா கிளட்டுறத டக்குன்னு படம் எடுத்துரு.
நீ தட்ட சொல்லு தாய்மார்களை.
என் தாய் குலம்லாம் சேர்ந்து பொம்பளை பிள்ளைக்காண்டி ஒரு கை தட்டுங்களேன்.
ஆமா, பெரிய பிரசிடண்ட்டுக்கு நிக்கிற. ஏ தட்டாதியாத்தா.
ஏய் ஏய் ஏய், என்ன தட்டுறவங்களை தட்ட வேணாங்கிறா?
அண்ணே பொம்பளையாள் தட்டுது, வீட்டுக்காரர் இல்லையாண்ணே?
ஏன் எதுக்கு பொறாம பிடிச்சவனே?
இதுல பூரா அரைங்கண்ணே ஒரு அறைய. என்ன கை தட்டுற?
ஏன் கை தட்டினா உனக்கு என்ன?
பெரிய டெல்லி அதிபர் மக
ஆ நீங்க பெரிய அப்துல் கலாம் பேரு மொகரே பாரு, கொய்யா பழம் வைக்கிற மாதிரி வந்துட்டு.
அதில் கிருணி பழம் வைக்கிற ஒம்பளை மாதிரி இருந்துட்டு உயிரை வாங்க. அடிக்க வர்றியா?
ஏ நீ கை ஓங்குவியா?
அடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா?
டங்கோர் அந்த போயிடும் அந்த போச்சுக்கோ.
மூணு மணிக்கு மூணு மணி வரைக்கும் தாண்டி உனக்கு நான் புருஷன்.
ஏன் அதுக்கப்புறம் ஆ ஏன் ஓ மண்டாட்டிட்டு சொல்ல மாட்டேனா நானே?
ஓம் புருஷன்ட்ட போ.
நீ பண்றதுல
சாரி, ராங் நம்பர். ஏழுக்கு பதிலாக அஞ்சை போட்டேன்.
நம்பரை பார்த்து போடு.
உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
அப்பளம் பொரிக்கிற பொம்பளைக்கு எவ்வளோ ரப்பு இருந்துச்சுன்னா ஆப்பு அடிச்சுட்டு சைடிஸ் திங்காத ஆம்பளைக்கு எவ்வளோ ரப்பு இருக்கும்.
கோமணம் கட்டுற ஆம்பளைக்கு உனக்கு இவ்வளவு திமிர் இருந்துச்சுன்னா பதினாறு முழம் சேலைய மடியில இடுப்புல சொருகி கட்டுற பொம்பளைக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்?
அப்படியா?
ஆ
உள்பாவடை கட்டுற பொம்பளைக்கு எவ்வளோ திமிரு இருந்துச்சுன்னா உள்டவுசர் போடாத ஆம்பளைக்கு எவ்வளோ ரப்பு இருக்கும்.
சட்டி போடுற உனக்கு இவ்வளவு திமிர் இருந்துச்சுன்னா ஏய் ஐயோ, இப்ப அந்த சந்தேகம் தான் உனக்கு முக்கியமா?
என்ன அப்பனா நீ ட்ரௌசர் போடலையா?
இப்ப
என்னத்தா ட்ரெயின் வந்துருச்சாத்தா?
காரிட்டு உன் முகரில் துப்ப போகுது ஆத்தா பாத்துக்க.
அவங்க என்னமோ மிலிட்ரிக்கு போகிற மாதிரிலாம் போகிறாங்க. இங்கே வேறு இந்த பிள்ளைகளை.
ஏன் என்ன பச்சை பிள்ளைல அங்கிட்டு இங்கிட்டு போக விடாம பயமுறுத்திக்கிட்டு இருக்க?
ஏத்தா என்னத்தா
குளூரு குளூரு.
அது ஒத்தே பயந்துக்கிட்டு வந்து உட்காருது. இந்த போன ஆளுக ஊராமே காலையில் உல வைக்கிற ஆளுக புருஷன் பட்னியாக இல்லாமல் வேலைக்கு போவார்.
ஏன் இவங்கெல்லாம் அப்புறம்
இது ஒரு நாள் வீட்டுக்காரனை போய் ஹோட்டலில் திண்டுக்கங்கன்னு முக்காடை போட்டு படுத்துருங்க.
ஆ
காலையில் உல வைப்பியாக்குங்க. உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன், தினமும் நான் குளிச்சு மஞ்சள் பூசி நாலு நாலே ஆளுக்கெல்லாம் சுப்பிரபாதம் சரவண பவனா அவன் பாரு நத்திந்துவு நத்திந்துவுன்னு என்னை கொண்டு அப்படின்னு
என்ன? ஆ ஆ ஆ
சுப்பிரபாதம் போட்டு புருஷங்காலு எந்த திசையில் கிடக்குன்னு கவக்கம் படுத்து கிளச்சு குளிச்சு புட்டு உன் தாலி எடுத்து உன் கண்ணில் நல்லா சப்பு சப்புன்னு ஒத்திக்கிட்டு உங்கள் வீட்டுக்கார காலை தொட்டு சாமி ஐயா என்னை பத்த ராசா என்னை கட்டின மகாராஜா நீ நல்லா இருக்கணும் நூறு வருஷம் அப்படின்னு கும்பிட்டுட்டு தான் போய் கேசடுப்பை பத்த வைப்புன்னு சொல்கிற ஒம்பளை இருந்தால் கைதுக்கு இந்த நாடகம் போட்டதே தப்பு.
சப்பு சப்புன்னு ஆ
எங்கே
இவ்வளோ வெட்ட வெளிச்சமாக கேட்டால் எப்படி தான் ஒத்துக்கிறது?
எங்கள் ஆத்தா பார்த்தேன் எங்கள் ஐயா காலத்தில் உழ வச்சது இன்னும் முக்காடை எடுக்கலை.
ஏன் ஏன் இப்போ செய்ய மாட்டாங்களா?
இதுங்க செஞ்சிச்சு அந்த காலத்தில். இப்போ பொம்பளை ஆள் பெருசுன்னு சரியில்லை, ஆம்பளை கிளம்பிட்டேன்.
ஆ எப்படி?
அவன் தூக்க வரிசையில் அன்னைக்கெல்லாம் ஒரு ஆள் தூக்கத்தில் முக்கா போதையில் பாத்ரூம் தெரியாமல் ஒன்றுக்கு அடிச்சிருக்கேன் முண்டை பீரவை திறந்து.
ஆ சி
கல்யாணத்துக்கு முத கட்டுன பட்டு புடவையெல்லாம் மிதந்து இப்ப ஆம்பளை தான் உழ வைக்கிறேன், தோசை சுட்டு கொடுக்குறேன்.
ம்
நீங்க பொம்பளை என்ன செய்யுங்க?
என் பொம்பளை என்ன படுத்துட்டு தூங்குறாள இல்லை கேட்குறேன்.
ஓமா
அவங்க வாய்க்கு வக்கனே ருசியா சமைச்சு தர்றதுனால நீ தின்னப்படி தைரியமா நெஞ்ச நிமித்திட்டு நடக்கிற.
ஆமா, வாய்க்கு ருசியா இருக்குன்னு நீங்க முனியாண்டி விழாவில் ஹோட்டலில் வேலை பார்த்தவன் போல.
ஐயோ,
எல்லா பொம்பளையும் வாய்க்கு ருசியாத்த ஒரே விஷயம். பொம்பளை நீ குழம்பு வச்சு உப்பு பார்க்குறேன் உப்பு பார்க்குறேன்னு காச்சட்டி குழம்ப காலி பண்ணிடுறேன். கடைசியில் வெறும் சட்டியை நக்கிற அளவுக்கு ஆம்பளை வந்துட்டேன். நீ என்ன சாதிச்ச?
அவளை குழம்பு டேஸ்டா இருக்குன்னு அர்த்தம்.
இங்கே ஒரு மூக்காந்தெல்லாம் அரைஞ்சு விடுவேன். அப்புறம் என்ன டேஸ்ட்டாக வச்ச? உங்கள் அப்பா ஈரில் வச்ச.
ஏன் எங்க அப்பத்தா ஈரல வச்சாதான் டேஸ்டா இருக்குமா?
எத்தனையோ கல்யாண வீட்லையும் பாண்டி கோயிலும் மாதிரி பெரிய பெரிய ஆலயத்தில் கெடாவட்டுக்கு சமைச்சு பேர் வாங்குறேன் பாரு ஆம்பளை. ஆம்பளும் கை பக்கமா வைப்பான், கை தட்டலாம்.
அந்த ஆம்பளைக்கு கத்து கொடுத்ததே பொம்பளைதாயா?
ஏன் தாய்மா பூனை குறுக்க வந்துருச்சு, டைலாக் மறந்து போச்சு, இருங்கடா. பெண்கள் எதில் சிறந்தவர்கள் என்றால் சமைப்பது, ரெண்டாவது பத்து மாதம் சுமந்து எங்களை பெற்றெடுத்த தாய்.
ஆ ஆ
உங்களை நான் மதிக்கிறேன் அதான். ஆனால் திஸ் ஓனா மண்டையை நான் உன்னை மதிக்க மாட்டேன்.
ஏ கரையா மண்டை, என் எந்த இடத்துல படுத்திருந்தியோ உன் மண்டைய கரையான் கரைச்சிருக்கு.
நான் உன்னை வர்ணிச்சு ஏ
இப்ப ஒழுங்கா இருந்துக்க சொல்லிவிட்டேன்.
எதை நீ வந்து இன்னைக்கு என்னமோ சொந்த மசல்ல வந்துட்ட, இல்லாட்டா ரெண்டு முளத்தில் ஒட்டு மதுரை எண்ணூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வச்சு மினுக்கு ஆத்தாடி இந்த உடம்புண்டு. ஏன் ஆம்பளை இந்த உலகத்தில் அவன் என்னத்தை சாதிக்கலை?
ஏன் அழுகுற? அழுகாத, பாவம்.
எவ்வளோ சாதனை பண்ணியிருக்கேன்.
சாதனை அதிகம்தான்.
ஓடுற டவுன் பஸ் திகுத்துன்னு ஓடி போய் கம்பி புடுங்கி விழுந்து மூக்காந்தல்ல அடிபட்டு வீட்டுக்கு வர்றானே, அது சாதனை இல்லையா?
ஆமாம்மா.
குடிச்சாலும் ஸ்டெப்பு பை ஸ்டெப்பு வச்சு சாக்கடையில் டம்முன்னு விழுந்து செத்தோட வந்துட்டு கதவை தட்டி வீட்டுக்குள்ள போகும்போது தெரியும் அவன் வீடு எட்டாம் நம்பர், இவன் போனது அஞ்சாம் நம்பர், விளக்க மாத்த அடி வாங்கிட்டு வரானே, இது சாதனை இல்லையா?
அது எப்படி எப்படி உயர்த்துற மாதிரி உயர்த்தி போட்டு கவுத்து போடுற?
புல்லட்டில் கால் லிட்டரு போட்டு கமுதி வரைக்கும் போக நினைக்கிறானே, இடவுல தள்ளிட்டு போறானே, அது சாதனை இல்லையா?
பெரிய சாதனை தான்.
எப்போ எனக்கு டைலாக்கை பூதி ஓட்டுறான்டா
இப்போ நீ கட்டி பிடிக்கிறதும் சாதனை தான்டா.
நீ என்ன கட்டி பிடிக்கிறதுலே இருக்கியா?
அவனுக்கு பொண்டாட்டி நினப்பு வந்துருச்சு.
ஏன்டா ஒரு.
ஏ போட பரதேசி போய் மேனே. அதை நான் கட்டி பிடிச்சி நான் அவன் புருஷன்ட்ட புதுக்கோட்டையில் அருவாட்டை வெட்டுவாங்க, நீ வாழ. நீங்க என்ன சாதிச்சீங்க சொல்லுங்க மேடம். டம்
உங்களை பத்து மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு.
அடே கத்திக்கம்பு இருந்தா அவளை அருங்கடா. பத்து மாதம் பத்து மாதம் தான்.